ஏறத்தாழ இந்த அறிவுரை சொல்லக்கூடியவர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல இருப்பாங்க இவங்க பூமரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஏன் கேட்கணும் அப்படிதானே யோசிச்சு பாரு அல்லாஹ் உறுப்புல அருமீன் இந்த மார்க்கத்தை கடைபிடிக்க கூடிய முஸ்லிம்களாக உங்களை ஆக்கி வைத்திருக்கிறான் இதை விட ஒரு மகத்தான கூலி அல்லாஹ் உறுப்புல அருமீன் உலகத்தில் வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை முஸ்லிம்களை தவிர அப்படிப்பட்டு ஒரு மகத்தான ஒரு கூலியை பெற்று பொக்கிஷத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையுடைய செயல்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மக்களை பார்த்து அவர்களை பார்த்து நாம் நம்முடைய வாழ்க்கை தரத்தை செயல்களை அமைத்துக் கொள்ளவே கூடாது முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய செயல்களை யாரை நோக்கி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்திற்காக பாடுபட்டவர்கள் திருமறை வரலாற்றிலே அமைந்தவர்கள் நம்முடைய அவர்களோடு இந்த மார்க்கத்திற்காக எப்படி தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார்கள் என்பதை மட்டுமே இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்த்து அதன்படி தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அதிலும் குறிப்பாக முஸ்லிம் இளைஞர் என்று சொன்னால் அவனுடைய சிந்தனையும் செயலும் கூர்மையாக இருக்க வேண்டும் இன்றைக்கு முஸ்லிம்கள் யோசிப்பதில்லை சிந்திப்பதில்லை என்று சொல்றோமே எதற்காக ஒரு கேள்விக்கு பதில் வேணும்னு சொன்னா புத்தகத்தை இது படிக்கணும் ஆனா இன்னைக்கு நேரா சாட் ஜிபிடில போய் அந்த கேள்வி என்னமோ அந்த கேள்வியை சொல்லி சாட் சொல்லக்கூடிய பதில சொல்லி அதே காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே சொல்லிடுறது அப்படியே எழுதுறது அப்படியே கடைபிடிப்பது எத்தனை எத்தனை வரலாறு நம்ம இடத்துல இருக்கின்றது நபி இப்ராஹிம் அலை சலாத்து வசலாம் அவருடைய வாழ்க்கையை சென்று பாருங்கள் அல்லாஹ் அல்லா உறுப்பினர் தன்னுடைய நண்பன் என்று சொல்லுகின்றார் இப்ராஹிம் நபி அவர்களை இப்ராஹிம் நபியுடைய ஒவ்வொரு பிரச்சாரங்களையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் இப்ராஹிம் நபி அவர்கள் பிரச்சாரம் செய்தார் பல்வேறு விதமான சிக்கல்களும் தொல்லைகளும் வந்தது அவரை சுற்றியிருந்த மக்கள் எல்லாம் அவர்களுக்கு பல்வேறு விதமான தொல்லைகள் தந்தார் எந்த நேரத்தில் எந்த வயதில் இதையெல்லாம் அறிந்த அவர்கள் கண்டார்கள் என்று சொன்னால் இளமையை என்று சொல்லக்கூடிய அந்த பருவத்தில் தான் இப்ராஹிம் நபி அவர்கள் அத்துணை பிரச்சனைகளையும் சந்தித்தார் நல்ல ஒரு இளமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்ராஹிம் நபியுடைய பிரச்சாரத்தை ஒவ்வொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும் திருமதி குரான் பேசுகின்றது இப்ராஹிம் நபி அவர்கள் இளமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் மக்களிடத்தில் செய்த ஒவ்வொரு பிரச்சாரமும் அறிவுபூர்வமாக இருந்தது மக்களை எல்லாம் சிந்திக்க வைத்தது எந்த ஊர் மக்கள் எல்லாம் கடவுள் என்று சொல்கிறார்களோ அந்த சிலைக்கு பக்கத்தில் போய் நின்று அந்த உணவை எடுத்து அந்த சிலைக்கு ஊட்டி விடுறாரு இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய அறிவுபூர்வமான அந்த இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கூர்மையான அறிவை வைத்து மக்களிடத்தில் செய்த பிரச்சாரம் அல்லாஹரபுல்லாலுமே எப்படி வெற்றி பெற வைத்தான் அந்த மக்களை வந்து சொன்ன உடனே இப்ராஹிம் நபி சொல்றாங்க ஏப்பா இத்தனை நாளா இது தானே சொல்லிட்டு இருக்கேன் இது வந்து கடவுள் கிடையாது இது வெறும் கல்லால் மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை இது எப்படி உங்களை படைக்கும் இது எப்படி கடவுளாக முடியும் இதை போய் நீங்க கடவுள் தெய்வம் என்று சொல்கிறீர்களே இதை விரவு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது என்று இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் நபி அவர்கள் இவர் ஒரு சின்ன ஒரு இளமை இருக்கக்கூடிய வயசு தானே அப்படின்னு கடந்து போகலையே வயதான பிறகுதான் நிறைய அனுபவங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அல்லாஹ் அப்படி படிக்கல உண்மையிலேயே அறிவு திறன் அதிகமாக செயல்படக்கூடிய ஒரு வயது ஒரு ஆற்றல் எப்பொழுது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொன்ன இளமை பருவத்தில்தான் ஆனா அல்லாஹ் உரப்புலாலுமே யாருடைய இபாதத்தை யாருடைய அந்த பருவத்தை அதிக அதிகமாக நேசிக்கின்றாள் என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்தை நாம் பார்க்கும் பொழுது இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இபாதத்தை தான் அல்லாஹ் அதிக அதிகமாக நேசிக்கிறான் நாளை மறுமையிலே அல்லாஹ் உரப்புலாலுமே ஒவ்வொரு நாம் செய்த ஒவ்வொரு செயல்களுக்கான விசாரணை வைத்திருக்கிறான் ரவிநாயகன் செல்லல்லா உரன் செல்லவர்கள் சொல்கிறார்கள் இளமை பருவத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கான கேள்வி அல்லாஹு இந்த மார்க்கம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றது நாளை மறுபையில் அல்லாஹு உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் உலகம் எல்லாம் முடிந்துவிடும் எல்லா மனிதர்களையும் அழைத்து விசாரிப்பான் மைதானத்திலே அந்த நாளில் எல்லா மனிதர்களும் அல்லாவுக்கு முன்பாக ஒரே ஒரு செயல் நிற்பார்கள் அல்லாஹ் விசாரிக்க கூடிய நேரத்தில் ஒரே ஒரு எல்லா மனிதர்களும் நிற்பார்கள் அந்த நாள் எப்படி இருக்கும் என்று அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் இன்னைக்கு நம்ம வெயில் காலம் வந்துருச்சு என்னப்பா இன்னைக்கு நூறு டிகிரியாவே நூத்தி பத்து டிகிரியாமே அல்லாம் வெளியே போக முடியாது வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துலாம் ஏசி போடு போடு அப்படின்னு சொல்லி ஜூஸை வாங்கி குடி ஃபேன்ல உட்காரு ஏசில உட்காருன்னு சொல்லி ஆச்சா போச்சான்னு சொல்லி நம்ம பாக்குறோமே ஒரு நூத்தி பத்து டிகிரி அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் அன்றைய தினம் எல்லா மனிதர்களும் ஒரு வரிசையில் நிற்கக்கூடிய அந்த நாளில் மனிதர்கள் உடைய தலைக்கு மேல் சூரியன் நிற்குமா எப்படி இருக்கும் சும்மா ஒரு கதை எழுதுன புத்தகத்துல வந்த கதை இல்லைங்க ஏதோ குமுதத்துல நக்கீரன்ல ஒரு கதையை படிச்சேன் இப்படி எல்லாம் எழுது அப்படியாது சொல்லக்கூடியது யார் படைத்த இறைவன் சொல்கின்றான் அல்லாவுடைய தூதர் நமக்கு சொல்கிறார்கள் அந்த நாளில் மனிதர்கள் நிற்கக்கூடிய அந்த வரிசையில் மனிதருடைய தலைக்கு மேல் சூரியன் நிற்கும் வெப்பம் எந்த ஒரு இடத்திலும் நிழலே இருக்காது ஒதுங்கறதுக்கு நிழல் இருக்காது அப்படிப்பட்ட நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் ஏழு சாரார்களுக்கு அல்லாஹுரப்புலாலுமே தன்னுடைய அரிசுடைய நிழலில் ஒரு இடம் தருவான் இந்த ஏழு சாரார் பற்றி அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க முதல் சாரார் நீதமான அரசன் ஒரு நாட்டுடைய அரசன் என்று சொன்னால் எந்த ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது கருப்பன் வெள்ளையன் அந்த மொழி இந்த மொழி இப்படிப்பட்டவன் ஏழை பணக்காரன் எதையும் பார்க்க கூடாது அரசர் என்று சொன்னால் தன்னுடைய மக்களை எல்லா மக்களையும் ஒரே பார்வையில் கொண்டு நீதமாக பார்க்கக்கூடிய அரசருக்கு அரசுடைய நிழலில் இடம் உண்டு என்று அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்றாங்க அல்லாஹு ரபுல்லாலுமின் இளைய சமுதாயமாக இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் இந்த உலகத்தில் அந்த பருவத்தில் வாழும் பொழுது அல்லாவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அல்லாவுக்காக தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக வணங்கி அல்லாவுடைய மார்க்கத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பள்ளிவாசனுடைய தொடர்பில் தன்னுடைய வாழ்க்கை பருவத்தை அந்த இளமை பருவத்தை கழித்து யார் இந்த உலகத்தில் தன்னுடைய இளமை பருவத்தை அல்லாவுக்காகவே கழித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு ரபுல்லாலுமீன் நாளை மறுமையில் அரிசுடைய நிழலில் ஒரு இடம் தருவான் அல்லாவுடைய தூதரவர்கள் சொல்றாங்க இளமை பருவத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹு அபுல் அரிசியுடைய நிழல் தருவான் இப்படிப்பட்ட சலுகைகள் நாளை மறுமையில் இளமை பருவம் என்பது அல்லாஹ் கொடுத்த நமக்கு மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம் அந்த பொக்கிஷத்தை எந்த ஒரு திசையிலும் நாம் சிதைத்து விடாமல் சிதற விடாமல் அல்லாவுடைய மார்க்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் இந்த பருவம் என்பது உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான பருவம் ஏன் இந்த பருவத்தை அல்லா மட்டும் விரும்பவில்லை உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் விரும்புகிறார்கள் அதனால் தான் இன்றைக்கு பாருங்க ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்கள் அமைப்பை ஆரம்பிக்கக்கூடிய தலைவர்கள் உலகத்தை நோக்கி செல்லக்கூடிய அனைத்து கட்சி அரசியல் கட்சிகள் அமைப்புகள் எல்லாரும் யாரை விரும்புவார்கள் என்று சொன்னால் இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய இந்த வயதை அடைந்திருக்கக்கூடிய இளைஞர்களைத்தான் அதிகமாக விரும்புவார்கள் தன்னுடைய கட்சியில இணைக்கணும் தன்னுடைய அமைப்பில் இணைக்கணும் அவருடைய இந்த அவருடைய தைரியத்தையும் அவருடைய தெளிவான இந்த முடிவையும் அனைத்தையும் நமக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள் அப்படி விரும்பக்கூடிய அவர்களை நோக்கி நாம் செல்வோம் என்று சொன்னால் உலகத்தில் நமக்கு நன்மை கிடையாது நாளை மறுமையிலும் நமக்கு நன்மை கிடையாது அல்லா ஒரு இந்த பருவத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த பருவத்தை அல்லாவும் அல்லாவுடைய அவர்களும் எப்படி கழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்களோ நம்முடைய முன்னோர்கள் நபிமார்கள் அவர்களோடு வாழ்ந்த நபி தோழர்கள் தோழியர்கள் எவ்வாறு இந்த பருவத்தை இந்த உலகத்தில் கழித்து வெற்றி பெற்றார்களோ அதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டு அதன்படி தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு மரணிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மறுமையில் நாம் இடம் சொர்க்கம் அதிலும் அந்த அந்த சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன்னால் நிழலே இல்லாத இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆளுமின் தரக்கூடிய அந்த அரிசியுடைய நிழலிலே நாம் நின்று அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அறப்புல் ஆளுமின் நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றான் அந்த வாய்ப்பை நாம் பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் எல்லையும் ஆக்கி வைப்பாராக என்று கூறி இந்த உரையை நான் يسيرون واكر الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته الله اكبر الله اكبر